சூரியனுக்கு உபஸ்தானம் பண்றோம். திரிகாலத்திலையும் சூரியனுக்கு உபஸ்தானம் பண்றோம். சூரியனை தான் பிரத்யட்ச தெய்வமா நினைச்சு நம்ம உபாசனம் பண்றதுனால, பரமாத்மாவையும் சூரிய ரூபத்துல உபாசனம் பண்றதுனால எழுந்திருந்து கை குவிச்சு கொண்டு உதய சூரியனை கால வேளையில உபஸ்தானம் பண்ணணும், வணங்கணும். மித்ரஸ்ய சர்ஷணீ திருதா ஸ்ரவோ தேவஸ்ய சானசிம் சத்யம் சித்ரஸ்ரவஸ்தவம் மித்ரோ ஜனான் யாதயதி பிரஜானன் மித்ரோ தாதார பிருதிவீ முதத்யாம் மித்ர கிருஷ்டி அனிவிஷாபிச்சஷ்டே சத்யாய ஹவ்யம் கிருதவத்விதேமா என்று மித்ரனை குறிச்சு நம்ம பிரார்த்தனை பண்றோம். மித்ரஸ்ய சர்ஷணீ திருதா, சர்ஷணீ திருதா ஞானதாரகன் மித்ரா. சூரியன் அல்லது ஜீவாத்மாவுக்கு பிரியாத நண்பனா இருக்கிற பரமாத்மா மித்ரா. சர்ஷணின்னா ஞானம், ஞானத்தை திருதகா தரிக்கிறான். அந்த ஞானத்தை பரமாத்மா தானே கொடுக்கிறார். உணர்வை பரம கிருஷ்ண சைத்தன்யம் தானே சொல்றோம், பிரம்ம சைத்தன்யம் தானே சொல்றோம். சைத்தன்யம் அவர் கொடுக்கிறது தானே. அதை கொடுக்கிற அந்த மித்ரன் ஸ்ரவோ தேவஸ் மித்ரஸ்ய தேவஸ்ய ஸ்ரவஹா, மித்ரன்ங்கிற தேவன் அவனுடைய ஸ்ரவஹா. தேவதைகள்ல மித்ரன்னே ஒரு தேவதை உண்டு, அந்த தேவதா ரூபமாக பகவான் இருக்கிறார்னு அர்த்தம். ஸ்ரவகான்னா புகழ், அவருடைய யசஸை நாம் சொல்றோம். சானசியம் நமக்கெல்லாம் அறிவை கொடுக்கக்கூடிய அந்த மித்ரனுடைய ஸ்ரவஸ், அவருடைய புண்ணியமான கீர்த்தி புகழ் அவர் சொல்றோம். அதை நினைக்கும் பொழுது சானசியம் அவரை சம்யக்கு பஜனீயாம், அந்த ஸ்ரவகா அவருடைய புகழ வாயார நாம் பாட வேணும். அந்த புகழ் எப்பேற்பட்டது, பகவானுடைய புகழ் எப்பேற்பட்டதுன்னா சத்தியம் சித்திரசவஸ்தமம், சத்தியமான. பாக்கி யார புகழ்ந்தாலும் பொய். நல்லவனா இருந்தாலும் இன்னைக்கு நல்லவனா இருப்பான், நாளை கெட்டவனா போயிடும். அப்ப நான் புகழ்ந்தது வீணா போயிடும். அந்த காலத்துல நன்னா இருந்தா அதனால பாடினேன், இப்ப இப்படி சந்தில நிற்கிறான் அப்படி சொல்றாப்புல ஆயிடும். எந்த காலத்திலையும் தவறாத புண்ணிய ஸ்லோகம் பகவான் தானே எந்த காலத்திலையும். அதனால சத்தியமான புகழ் உடையவர், சித்திரமான புகழ் உடையவர் ஈஸ்வரர். ஏன் அப்படின்னா ஈஸ்வர சிருஷ்டியை பார்த்தாலேயே ஆச்சரியமான காரியத்தை பண்ணியிருக்காரு. யார் பண்ண முடியும்? ரெண்டு மூணு ஈஸ்வரனா இருக்கார், அவர் ஒண்டிதானே பண்ணியிருக்கார். சித்திரமான புகழ் உடையவர். ஸ்ரவஸ்தமம், கேட்க கேட்க அசூய ஏற்பட. பிரியான் ஆனந்தனான் கிருஷ்ணான் பிரவக்ஷாமோதி தான் சுணு என்று ராமாயணம் சொல்ற. யாரும் யாரையும் புகழ்ந்தா கொஞ்சம் அசூய உண்டு. நம்ம அவனை தூக்கி வச்சு பேசுறான். குழந்தைகளேன்னு நமக்கு அது சுவாபாவம். அதுலயே ரெண்டு குழந்தை இருக்கும்போது ஒரு குழந்தைய கொஞ்சினா இன்னொரு குழந்தை இப்படியே பார்க்கும்.
சின்ன வயசுல இருந்து அது சுவாபாவம். ஒருத்தரை புகழ்ந்தா மட்டும் யாருக்கும் முகம் வாடாது, சந்தோஷமா இருக்கும். யாருன்னா பரமாத்மா. ராமனை புகழ்ந்தா யாருக்கும் வருத்தமா இருக்கா, எல்லாரும் சொன்னமா இருப்பாளாம். பிரியா ஆனந்தனான். ஏன்னா உள்ளது வாஸ்தவம் தான். அப்படி நானே சொல்லலாம்னு நினைச்சேன், நீ சொல்ற என்னை எல்லாரும் ஏத்துப்பாளாம். பிரியான் ஆனந்தனான், அப்பேற்பட்ட புகழ் உடையவர் பரமாத்மா. சத்தியம் சித்ரஸ்ரவஸ்தமம் மித்ரோ ஜனானு யாதிகதி பிரஜானன்னு. மித்ரஹா பகவான், ஜனானு பிரஜானன்னு யார் யார் என்னென்ன புண்ணியம் ஜன்மாந்தரங்கள்ல பண்ணிருக்கா, என்னென்ன பாபம் ஜன்மாந்தரங்களை பண்ணிருக்கா என்று எல்லாம் ஞாபகம் வச்சுண்டு அவ அவளுக்கெல்லாம் ஒரு பேங்குக்கு போனா கூட போட்டோ கொடுன்னு கேட்கறான். ஒரு போட்டோ வச்சுக்காம, ஒரு கையெழுத்து வச்சுக்காம, எந்த ஜென்மாவில எந்த ரூபம் இருந்ததோ அந்த ரூபமும் அழிஞ்சு போயிடுது, அந்த அட்ரஸும் இப்ப இல்லை. அரூபமான ஜீவனை, அனந்த கோடி ஜீவனை, அனந்த கோடி கல்பகாலமாக வந்திருக்கிற கர்ம பலன்களை ரிசர்வடா ஹிருதயத்துல வச்சுண்டு ஒருத்தர் புண்ணிய கர்மா பாப கர்மா பண்ணவனுக்கு போயிடாம, பாப கர்மா பண்ணது புண்ணிய கர்மா பண்ணவனுக்கு போயிடாம, அட்ரஸ் தவறிடாம அவ்வளவு பேர்களுக்கும் பட்டுப்பாடா பண்ற சமர்த்தன் ஈஸ்வரனா இருக்கிறதுனால பிரஜானன். பலமத உபபத்தேகேன்னார் வியாசர். கர்ம பலன் ஈஸ்வரன் இடத்துல தான் வருது. ஈஸ்வரன் அவ வாழ்க்கை கரெக்டா அதுக்கு அதை கொண்டு கொடுத்துருவார் அந்த அந்த சமயத்துல. யாதையதி பிரேரணை பண்றார். இப்ப இவனுக்கு இந்த பலனை அடையிறாப்புல பிரேரணை அவர் தான் பண்றார். பலனுக்கு போகாம பிரேரணையும் அவர் தான் பண்றார். அது உனக்கு இல்லடா இன்னொருத்தர், இது உனக்குன்னு அதுல பிரேரணை பண்றார். அதனால யாதையதி மித்ரோ தாதார பிருத்திவி முதத்யா. இந்த சூரியனாகிய சர்வேஸ்வரன் தான் பூமியையும் தாங்கின்றிருக்கிறார், உலகத்தையும் தாங்கின்றிருக்கிறார். ஈஸ்வரனுடைய குணங்களா இது இருக்கிறதுனாலேயே சூரியங்கிற தேவதையை சொல்லல, சூரியங்கிற நாராயணனை சொல்றதுன்னு நன்னா தெரியும். இது வேதாந்தத்துல பிரசித்தம். இது மித்ர கிருஷ்டிகி அனிமிஷாபிச்சஷ்டே, கண்கொட்டாம பிரஜைகளை அவர் பார்த்துட்டு இருக்கிறாரா. லோகசிய சத்தியான்றத கர்மசாட்சின்னு ராமாயணத்துல சொன்னார் இல்லையா? அதனால எல்லாருடைய கர்மாவுக்கும் அவர் சாட்சி. பிரஜைகள் கிருஷ்டிகனா பிரஜைகள், பிரஜைகளை கண்கொட்டாம பார்த்துட்டு இருக்கிறார். அப்பேற்பட்ட மித்ரரூபமான தேவனுக்கு சத்யாய ஹவ்யம் கிருதவத் விதேமா, நெய்யால அபிகாரம் பண்ணி இந்த ஹவ்யத்தை அந்த மித்ரங்கிற தேவதைக்கு நம்ம கொடுப்போம் அப்படின்னு பிரார்த்தனை. நம்ம பண்ற ஸ்தோத்திரமே அவருக்கு ஹவ்யம்.